வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை இரண்டாவது பாசுரம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது அப்போது இப்போது ஆர் அமளிக்கே நேசம் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் செலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏற்றுதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யார் ஆமரலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது அப்போது இப்போது. சிவபெருமான் மேல பிரியம். பரஞ்சோதிக்கு இன்னொரு பேர் சிவபெருமான். பேசும்போதெல்லாம் சொல்லுவியே. ஒரு பக்தைய பார்த்து இன்னொரு பக்தை கேட்கிறா, இப்போ தூங்கிட்டு இருக்கியே, ராப்பகலா பேசும்போதெல்லாம் சொல்லுவ, ஆர் அமளிக்கே நேசம் வைத்தனையோ. அமளினா படுக்கை, ஆர் அமளினா மலர் படுக்கை. அந்த காலத்துல சாஃப்டா இருக்கிறதுக்காக பூக்களை போடுவாங்க. இப்பதான் நம்ம மெத்தையே ரொம்ப சாஃப்டா இருக்கு. அப்போ இந்த பொண்ணு சொல்றா, சேச்சே அப்படியெல்லாம் சொல்லாத, இந்த மாதிரி திட்டாத, விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லையா, நான் அந்த மாதிரி ஒன்றும் தூங்கலை அப்படின்னு இந்த பக்தை கொஞ்சம் சமாதானம் சொல்றாங்க. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும். யார் நிஜமான பக்தியோட சிவபெருமான கும்பிடுறாங்களோ, அந்த நிஜமான பக்திங்கிறது என்ன, பக்திங்கிறது என்ன, வரையறை இதுதான். சிவன் உதவி செய்வான் என்கிற நம்பிக்கையோடு நியாயமாக சரியாக இருத்தல், சிவன் தண்டிச்சிருவான் அப்படிங்கிற பயத்தோடு பாவமும் குற்றமும் செய்வதற்கு பயப்படுதல். இந்த வரையறைகள் கொஞ்சம் மாறுபடும். ஆனா இதுதான் கான்செப்ட் பக்தி. யார் வழிபடுறாங்களோ அவங்களுடைய வழிபாட்டிற்கு மனம் இறங்கி தன்னோட பாதத்தை தந்தருள வந்தருளும். தமிழ் ரொம்ப பிடிக்கும்னாலும் இந்த பாட்டை படிக்கலாம். தமிழெல்லாம் வேணாங்க, வாழ்க்கை சிம்பிளா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாலும் படிக்கலாம். அப்படி வழிபடுகிற பக்தர்களுக்கு கருணை செய்வதற்கு கொஞ்சம் கூச்சப்படுவாரா சிவபெருமான். இவ்வளவெல்லாம் வழிபடுறான், நம்ம போய் உதவி செய்யறோம், கருணை காட்டுறோம், நம்ம என்ன பெரிய இவரா அப்படின்னு சிவபெருமானே தன்னை பத்தி ஹம்புலா அடக்கமா நினைச்சுக்குவாராம். இப்பெல்லாம் பல பேர் பாருங்க, அடங்கிறதே கிடையாது. ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னா அடங்கு, இல்லாட்டி உன்னை அடக்கம் பண்ணிடுவேங்கிறாங்க. அடக்கம் பண்ணிடுவேன்னு மிரட்டினவங்களோட வரலாறு அடக்கமாகி கிடக்கிறதுங்கிறது கூட மறந்துடுறாங்க. நெப்போலியனுடைய கல்லறையில எழுதி வச்சிருக்காங்களாம், இந்த உலகமே நான் வெற்றி கொள்ள போதாது என்று சொன்னவனுக்கு ஆறடி இதமே இடம் போதுமானதாக இருக்கிறது, இதமானதாக இடமானதாக இருக்கிறது அப்படின்ட்டு. அப்போ சிவபெருமானே பணிவா இருக்கார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஜெயிச்சுட்டா நம்ம தான் காரணங்கிறோம், தோத்துட்டா அவங்க காரணம் இவங்க காரணங்கிறோம். அதான மனித இயல்பு. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாம சிவபெருமானே பணிவோட தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள். தில்லை சிதம்பரம், சிதம்பரம் ஒரு தடவை போயிட்டு வாங்க சிவன் கோயிலுக்கு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் மிக பிரபலமான பல்கலைக்கழகம். மதிப்பிற்குரிய நாவலர் நெடுஞ்செழியன், மதிப்பிற்குரிய அன்பழகன் போன்றோர் படித்த பல்கலைக்கழகம் அது. தா பாண்டியன் கம்யூனிஸ்ட் தலைவர், இவர்களெல்லாம் படித்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் இருக்கிற சிதம்பரமும் சிவன் அங்கதான் இருக்கார். தில்லை அப்படின்னா சிதம்பரம், சிற்றம்பலம் சிறு அம்பலம், சிறு மேடை. சிவபெருமானுக்கு பணிவு அதிகம். அவருடைய நடனம் அற்புதமானது. அதை வந்து தாண்டவம்னு சொல்லுவாங்க. சிவன் ஆடுகிற நடனம் தாண்டவம், பெண் ஆடுகிற நடனம் லாஸ்யம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்ன பிரபுதேவா ஆடுவது தாண்டவம் மாதிரி, மதிப்பிற்குரிய சாய் பல்லவி ஆடுவது லாஸ்யம் மாதிரி. ஏன் மாதிரின்னு சொன்னா அவங்கெல்லாம் மனிதர்கள், சிவசக்தி கடவுள் வடிவம். அவர்களுக்குள்ளும் கடவுளுடைய கருணை இருந்தால்தான் அந்த அளவிற்கு ஆட முடியும். அது பிரபுதேவாவாக இருக்கட்டும், சாய் பல்லவியாக இருக்கட்டும். அப்படி திரு சிற்றம்பலம் சிறு மேடையில் ஆடுகிறவன் ஈசன். ஈசல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மழை அதிகமா பேஞ்சுதுன்னா ஈசல் பூச்சி நிறைய வரும். அந்த பூச்சிக்கு பேர் தான் ஈசல். கிராமத்துல அந்த ஈசல் பூச்சியை பிடிச்சி சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் ஈசன் ஈசலுக்கு மாறானவன். ஏன்? அந்த மழையை பெய்விக்கிறவனே ஈசன் தான். இந்த மனித ஈசல்களை ஆசை என்கிற நெருப்பு சுடுவதற்கு காரணமாக இருக்கிறவனும் அந்த ஈசன் தான். மனிதர்கள் ஈசனுக்கு ஈசல், ஈசல் பூச்சி மாதிரி. அப்படிப்பட்ட ஈசல் வகையில் பூச்சிகளை உருவாக்குகிற மாதிரி மனிதர்களை உருவாக்கி ஆசையிலே ஆட விடுகிற அந்த ஈசன் தேசன் சிவலோகன். இந்த தேசத்துக்காரன், இந்திய தேசத்துக்காரன். இந்தியா தான் சிவனுக்கு தாய் வீடு. குறிப்பா தென்னாடு, தென் தமிழகம், தென்னாடுன்னு வச்சுக்கலாம். அதனாலதான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிறான். தென்னாடு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தென் தமிழகம்னு வச்சுக்கலாம், தென் இந்தியான்னு வச்சுக்கலாம். திராவிடமா தமிழ்நாடா சரியா சொல்லுங்கன்னா எங்களுக்கு அதனோட நுட்பமான வித்தியாசம்லாம் தெரியல. ஆனால் தென்னாடுடைய சிவன் இந்த தென் இந்தியாவின் மீது, தென் தமிழகத்தின் மீது மிகுந்த பிரியமுடையவன் வச்சுக்கலாம். ஏன் தென் தமிழகம்னா அங்கதான் மதுரை இருக்கு. மதுரை தானே சிவன் திருவிளையாடல் நடத்திய இடம். அதனால மதுரையை ரொம்ப பிடிக்கும் சிவனுக்கு. அப்புறம் திருநெல்வேலி இருக்கு பக்கத்துல, நெல்லையப்பர், மதுரை சோமசுந்தரர், சுந்தரேஸ்வரர், மதுரை, திருநெல்வேலி. அப்புறம் கொஞ்சம் தள்ளி போனோம்னா குற்றாலம், குற்றாலீஸ்வரன், அகத்தியன், குற்றால அருவி, தாமிரபரணி நதி. அதனாலதான் தென் இந்தியாவை, குறிப்பா தென் தமிழகத்தை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றான். கேரளான்னா ஐயப்பன், ஐயப்பன் சிவனுடைய பையன் தானே, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவன் தானே ஐயப்பன். இப்படி மாணிக்க வாசகர் சிவபெருமானை வித்தியாசமான கோணத்திலே காட்டுவதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், சிவபெருமான் மேல பிரியோங்கிற எப்ப சொன்ன? ராப்பகல் நாம் பேசும்போது, இப்போது, அப்போது, அப்போது, இப்போ நல்லா தூங்குற. ஆர் அமளிக்கே நேசம் வைத்தனையோ, இப்படி தூங்குறையே சரிதானா? தூக்கம் ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா அது ஒரு சிறு மரணம், டெம்பரரி டெத்து. தூக்கம்ல டெத்துங்கிறது பர்மனன்ட் ஸ்லீப்பு, நிரந்தரமான தூக்கம். எனவே தூக்கம் குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்லாம் திட்டுறாங்க. இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிற பொண்ணு, நான் ஒன்றும் தூங்கல, விளையாடாத, ஏசாத, திட்டாத. இந்த தென் பக்கம், தென் தமிழ்நாட்டு பக்கம் போனீங்கன்னா என்ன ஏசுற அப்படிம்பாங்க. திருநெல்வேலி பக்கம் போனா ஏசுறான் என்னைய அப்படிம்பாங்க. அப்படி ஏசும் இடம் ஈதோ சிவபெருமானை பத்தி சொல்றாங்க. விண்ணோர்கள் ஏத்துதற்கு, விண்ணோர்கள்னா தேவர்கள் வழிபடுகிறவர்கள், தேவர்கள் தேவர்கள் வழிபடுகிற பொழுது அப்படின்னா நன்றாக வழிபடுகிறவர்கள் எல்லாம் அமரர்கள், தேவர்கள், அவர்களுக்கு சமானமானவர்கள். அவர்களுக்கு கருணை காட்டுகிற பொழுது கூட பணிவோடு இருக்கிற, பிரியத்தோடு இருக்கிற, தன்னைத்தானே சிறுமையாக சிறிசாக்கி கொள்ளுகிற சிவன். அதனாலதான் சிவலிங்கம் எவ்வளவு இருக்கு, ரொம்ப பெருசா இருக்காது. தஞ்சாவூர்ல தான் ரொம்ப பெருசு. பொதுவா சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா மனுஷனோட உயரத்தை விட கம்மியாக தான் இருக்கும். நீங்க வேணா இனிமேல் சிவன் கோயில்ல போய் பாருங்க, வெகு சில கோயில்களில் தான் மனுஷனுடைய உயரத்தை விட சிவலிங்கத்தினுடைய உயரம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட பணிவானவனை நினையுங்கள். உங்கள் முயற்சியினுடைய வெற்றி அதிர்ஷ்டத்தோட சேர்ந்தது. அதிர்ஷ்டம் அது அரி அரஹரன், ஹரிஹரன், ஹரன் தருவது, சிவன் தருவது. நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.